பணிவாழ்வில் மரிய த்ரொன்காத்தியின் அர்ப்பணம் அளவிட முடியாது, நிபந்தனையற்றது. சுவார் மக்களுக்காக தன்னையே முழுவதும் கொடுத்து வாழ்வை கொண்டாடி தீர்த்தவர் என்றால் மிகையாகாது. முகம் தெரியாதவர்களுக்கு தனது உயிரை தருவதற்கு என்றும் தயாராக இருந்தார். அதே போல முகம் தெரியாதவரும் அவருக்காக உயிரை தருவதற்கு தயாராக இருந்தனர். அந்த அளவுக்கு த்ரொன்காத்தியின் அர்ப்பண வாழ்வு வியக்கத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதை உறுதிப்படுத்த ஒரு நிகழ்வு. ஒரு நாள் கிவாரி பழங்குடியைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் மிகவும் நோயுற்றிருந்தார். அவருக்கு சிகிச்சை அளிக்க த்ரொன்காத்தி அழைக்கப்பட்டிருந்தார். அவருடன் ஹுவான் என்ற கிவாரி இளைஞனும் செல்கின்றான். ஆற்றை கடந்து சென்று சிகிச்சை அளித்துவிட்டு திரும்பும்போது ஆறு கொந்தளித்து பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. நதியை தாண்டக்கூடிய இடம் கண்டுபிடிப்பதே சிரமமாக இருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு ஹுவான் பாதுகாப்பான இடம் கண்டுபிடித்ததாக எண்ணி ஒரு நீளமான குச்சியுடன் கடக்க ஆரம்பித்தான். த்ரொன்காத்தி அவரை நம்பி கையை பிடித்து கொண்டு மெதுவாக கடக்க முயன்றார். நீரோட்டத்தின் வேகம் அதிகரித்தது. நீரின் அளவு இடுப்பு வரை உயர்ந்தது. அவ்வாறு கடக்கையில் த்ரொன்காத்தி ஒரு வழுவழுப்பான கல்லை மிதித்து வழுக்கியதால் தரையிலே கால்கள் பதியவில்லை. நீரின் அளவு கழுத்தை அடைகிறது. நீரோட்டத்தால் இழுக்கப்படுவதை உணர்ந்து கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையே என்னை காப்பாற்று என்ற அச்சத்தோடு கத்துகிறார். இதை பார்த்து உறைந்து போன ஹுவான் தான் நிலை குலையாமல் இருக்க குச்சியை நிலையாக ஊன்றி த்ரொன்காத்தியின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு என் இடுப்பு கச்சையை பிடித்து கொள்ளுங்கள் என்று கத்துகிறான். நீரோட்டத்திற்கு எதிராக ஜல்லிக்கட்டு காளை போல் போராடி அடிமேல் அடி வைத்து ஆற்றை கடக்கின்றார்கள். கரையை அடைந்தவுடன் சோர்ந்து கீழே விழுந்து, அம்மா, உங்களை இழந்து விடுவேனோ என்று பயந்தேன். நீங்கள் இறந்திருந்தால் எங்களின் நிலைமை என்னவாயிருக்கும் என்று அழுது கொண்டே சொன்னான் ஹுவான். சில நாட்கள் கழித்து ஹுவான் இருமல் அறிகுறியுடன் நோயுற்றான். சிறிது காலத்திலேயே இரத்தத்துடன் இருமல் என அதிகரித்து இறந்துவிட்டான். த்ரொன்காத்தி ஹுவானை காப்பாற்ற எடுத்த பல முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. இறப்பதற்கு முன் ஹுவானின் வார்த்தைகள்: நான் மகிழ்ச்சியாக இறக்கின்றேன், ஏனெனில் நான் விண்ணகத்திற்கு போகின்றேன். அம்மா த்ரொன்காத்தியை காப்பாற்ற முடிந்தது எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம். எனது உயிரை விட அவரது உயிர் மேலானது. ஹுவானின் இறுதி திருப்பலியில் த்ரொன்காத்தி தொடர்ந்து அழுது கொண்டிருந்தார். அன்பு இளைஞர்களே, சுயநலத்தை இழப்பதிலும் பிறரின் வளர்ச்சிக்கு தருவதிலும் சமூகத்தின் எழுச்சிக்கு கையளிப்பதிலுமே வாழ்வின் நிறைவு உள்ளது என்பதை உணர்ந்து வாழுங்கள். விண்ணகம் உங்கள் விலாசம் தேடி வரும்.